அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் ரைஸ் ஆகட்டும், கேர்ட் ரைஸ் ஆகட்டும், ஒயிட் ரைஸ் ஆகட்டும், எதுக்கானாலும் இவன் செம்ம காம்பினேஷன் கொடுப்பான். இவன் அடிச்சிக்க ஆளே கிடையாது. அதாங்க வழுதனங்காய் வறுவல். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 5 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சதைச்சி வச்சுருக்கேன். 10 கான சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட 2 வழுதனங்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா அது இதானதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அது வந்து நல்லா சிவந்து வந்தோடனே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதோட வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு இதோட பச்சை வாசனை போன உடனே இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வழுதனங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க. இது வந்து வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி இது நல்லா குக்காக விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா குக் ஆகிடுச்சி. இதோட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு சேர்த்துட்டு கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான வழுதனங்காய் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தோடையும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.